ஒரு குட்டி கதை சொல்லிட்டா? இந்த அஞ்சு மணி நேரம் தொடர் வண்டி பயணத்துக்கு அப்புறமா சரியான களைப்பாயிட்டேன் நான். சரி, ஒரு துயிர் கூடத்துல தூங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி ஹாஸ்டல் அப்படின்ற இடத்துக்கு நான் போனேன். என் வாழ்க்கையில இதான் முதல் தடவை இந்த மாதிரி துயிர் கூடம், அதாவது டார்மெட்ரியில தங்குறது. இந்த டார்மிட்டரி அப்படின்றது ஒரே அறைக்குள்ள மூணுல இருந்து பத்து படுக்கைகள் இருக்கும். அது மட்டும் இல்ல, இங்க அந்நியர்கள் கூட தங்கணும். என்னோட அறை எங்க இருக்குன்னு என்னால கண்டுபிடிக்க முடியல. ஒருத்தரோட உதவி மூலமா என்னோட அறையை கண்டுபிடிச்சு உள்ள போனேன். இதுதான்ப்பா துயிர் கூடம், அதாவது டார்மிட்டரி. இங்க பத்து படுக்கைகள் இருக்கு. இதுல எனக்கு கொடுக்கப்பட்ட படுக்கையில போய் நான் துணியில வச்சுட்டு முக்கியமான இடத்தை பார்க்க போனேன். அந்த முக்கியமான இடம் வேற ஒண்ணும் இல்ல, கழிவறை. வழக்கமா இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் கழிவறைகள் கலவரமா இருக்கும். ஆனா இந்த கழிவறை கச்சிதமா அற்புதமா இருந்தது. என்ன ஒரு சுத்தம், வியந்துட்டேன். கழிவறை மட்டும் இல்ல, குளியலறையும் சுத்தமா இருந்தது. குடுத்தனமே நடத்தலாம் போல இருக்குது. முதல்ல ஒரு சூட்டான குளியல போட்டேன். அப்ப நல்ல அமைதியான ஒரு தூக்கத்தை போட்டேன். புறவு கிளம்பி இரவு நகர்வலம் போனேன் பேருந்துல. என்னையா பொது பேருந்து பல்லான பேருந்து மாதிரி இருக்குது. இரவு நேரம் அப்படின்றதால ஸ்டாக்ஹோம் தெருவே சத்தம் இல்லாம இருந்தது, வெறிச்சோடி இருந்தது. நான் மட்டும் தான் நடந்து போயிட்டு இருந்தேன். ஆனா பார்க்க அழகா இருந்துச்சு. இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் நான் திரைப்படங்கள்ல மட்டுமே பார்த்திருக்கேன். இப்பதான் நேர்ல பாக்குறேன். யாரா இவங்க நடுரோட்டில வேஷம்லாம் போட்டு கூட்டம் போட்டுட்டு இருக்காங்க, என்னமோ திட்டம் போடுறாங்க. இந்த இடத்தோட பேர் வந்து கால்மா ஸ்டாண்ட்ல இருக்கிற ஸ்டோர்டோரியட். இது பகல்ல இன்னும் அழகா இருக்கும். பகல்ல வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கால்மா ஸ்டாண்ட சுத்தி இருக்கிற மொத்த இடத்தையும் மெதுவா நடந்து போனேன். இந்த தெரியாத ஊர்ல தனியா நடக்கிற அனுபவம் இருக்குல்ல, அதை அனுபவிச்சா மட்டும் தான் தெரியும். அற்புதமா இருந்தாப்ல. அண்டாக்கா கசம், புகைப்பழக்கம் விஷம், திறந்துடு சிசி அப்படின்னு சொல்லி தொடர் வண்டியை பிடிக்க போனேன். அங்க எதிர்பாராத வகையில தமிழ் பசங்களை சந்திச்சேன்பா. அடுத்த குட்டி கதையில சொல்றேன்.